அனைவருக்கும் வணக்கம். இரவில் ஒளிரும் அதிசய தாவரங்கள். அற்புதங்கள் பல நிறைந்த இந்த பூமியில் ஆச்சரியம் தரும் பல்வேறு தாவரங்களும் உள்ளன. பகலிலேயே கண்ணுக்கு தெரியாத பல தாவரங்கள் இந்த மண்ணில் இருக்கையில் ஆச்சரியம் தரும் வகையில் இரவில் பிரகாசிக்கும் தாவரங்களும் உள்ளன. அவற்றை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கட்புல், இது இரவின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட கற்றாழை. இதன் பூக்கள் இரவில் ஒளிரும். இதற்கு மாயசக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. இது நள்ளிரவில் பூத்து பிரகாசிக்கும் அழகான மற்றும் மனம் கொண்ட பூக்களை கொண்டது. அடுத்தது ஒளிரும் பாசி. டிராகன்ஸ் கோல்டு, காப்ளின் கோல்டு என்றும் அழைக்கப்படும் இந்த ஒளிரும் பாசிகள் மங்கலான விளக்குகளில் நீலம் பச்சை நிறத்தில் ஜொலிக்கும். நிலவு மலர், ஐபோமியா ஆல்பா என்று அழைக்கப்படும் மூன் ஃப்ளவர். இது இரவில் அழகாக பிரகாசிக்கும். ஏஞ்சல்ஸ் ட்ரம்பெட், இது பெரிய மிகவும் மணமிக்க பூக்களை கொண்டது. இதன் ட்ரம்பெட் வடிவ மலர்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஒளிரும் தன்மை கொண்டது. இதனை ப்ரூக்மான்சியா என்றும் அழைக்கிறார்கள். அடுத்ததாக ஃபயர்ஃப்ளை பெட்டூனியா. ஃபயர்ஃப்ளை பெட்டூனியா என்று அழைக்கப்படும் மின்மினி பூச்சி ஆலை தாவரம். இதன் பிரகாசமான மொட்டுகள் மின்மினி பூச்சிகளைப் போல் காணப்படும். இவை இருட்டில் பிரகாசிக்கும் சிறிய பெரிகளை உற்பத்தி செய்யும். டஸ்டி மில்லர், சில்வர் ராக்வாட் என்று அழைக்கப்படும் டஸ்டி மில்லர் தாவரம் இரவில் செழுமையான வெள்ளி சாம்பல் போன்று காணப்படும். நிலவின் ஒளியை இது அழகாக பிரதிபலிக்கும். ஏழு. காசா பிளாங்கா. காசா பிளாங்கா எனப்படும் வெள்ளை மாளிகை அல்லிகள் பிரம்மாண்டமாக தூய வெள்ளை நிறத்தில் பூக்களை கொண்டது. இதன் மகரந்தங்கள் சிவப்பு அல்லது ஆரஞ்சு வண்ணத்தில் காணப்படும். இவை இருட்டில் பிரகாசிக்கும். கார்டினியா, நிலவின் ஒளியில் அழகாக பிரகாசிக்கும் வெள்ளை பூக்கள் இவை. எச்சிவேரியா, இதன் இலைகள் ஒளி நிலவு ஒளியில் மிக அழகாக ஒளிரும் தன்மை கொண்டவை. அடுத்ததாக வெள்ளை ஹைட்ரேஞ்சா. அன்னா பெல் போன்ற சில வகையான வெள்ளை ஹைட்ரேஞ்சாக்கள் இரவில் மிக அழகாக பிரகாசிக்கும். நன்றி, வணக்கம்.